காரைக்குடியில் பானிபூரி கடைகளில் உணவு பாதுகாப்புத் துறையினர் அதிரடி சோதனை. புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய செயற்கை நிறமிகளை பயன்படுத்தி பானி தயாரித்தால் கடும் தண்டனை வழங்கப்படும் என எச்சரிக்கை.
கையில வந்து நகங்கள் வச்சுட்டு, அழுக்கு வச்சுட்டு, உடச்சு ஊத்திலாம் கொடுக்க கூடாது. கையில வந்து ரெண்டு கையுமே கிளவுஸ் போட்டுக்கோங்க, சரிங்களா? நீங்க என்ன ஒன்றும் அடுப்பு இல்லையே. இது கிளவுஸை போட்டுட்டு ஒரு பொருள் கொடுக்குறீங்க, நம்ம கையில அப்படியே ஏதாவது தொட்டிருக்கோம், உடைச்சிட்டு நீங்க உடைக்கிறதுக்கு கிளவுஸ், பேப்பர் கிளவுஸ் போட்டுட்டு இந்த கொடுங்க.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் பிரபாவதி அதிரடி சோதனை நடத்தினார். பானிபூரி கடைகளில் சுகாதாரமற்ற முறையில் மக்களுக்கு பானிபூரி விற்கப்படுவதாக வந்த புகாரை அடுத்து அவர் இந்த சோதனையை நடத்தினார். Karaikudi Sekkalai road, Pandiya Nagar, K V S Nagar, Parinagar, Sriram Nagar உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மொத்தம் பத்து கடைகளில் இந்த திடீர் சோதனை நடத்தப்பட்டது. புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய, உடலுக்கு கேடு விளைவிக்கும் செயற்கை நிறமிகள் கலந்த பானி மற்றும் கெட்டுப்போன சட்னி உள்ளிட்டவைகள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டன. மேலும் பத்து விதமான மாதிரிகள் எடுக்கப்பட்டு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டன. செயற்கை நிறமிகளை பயன்படுத்திய உணவுகளையோ கெட்டுப்போன உணவுகளையோ பொதுமக்களுக்கு விற்கக்கூடாது என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் பிரபாவதி எச்சரிக்கை விடுத்தார்.
போக முடியல. இந்த டைம் தாங்க மழை. இருங்க, இன்னைக்கு எடுத்துருவோம்.